வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு இந்த காணொலியில் திருத்துறைப்பூண்டியிலிருந்து கரெக்டாக 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் நடந்த அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் நம்மளுக்கு எப்படி தெரியும்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் முத்து இருக்காருங்க. அவரோட தந்தைக்கு 1985ஆம் காலகட்டத்தில் நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவங்க இது. அவரோட தந்தையை பற்றி சொல்லணும்னா, அவரோட தந்தை பேர் வந்து கிருஷ்ணனுங்க. அவர் 1985ஆம் காலகட்டத்தில் அவருக்கு சொந்தமான 2 ஏக்கர் விவசாய பூமி இருக்குங்க. அந்த விவசாய பூமியில் ஒரு அரை ஏக்கர் மட்டும் வெற்றிலை தோட்டம் போட்டு அந்த வெத்தலையில வந்து கிள்ளி எடுத்துகிட்டு போய் சந்தைக்கு விற்கிறது வழக்கங்க. அவருக்கு சொந்தமாக மாட்டு வண்டி இருக்குங்க. வண்டி மாடு வச்சிருக்கிறது எல்லாமே கிராமப்புறங்களில் வழக்கங்க 80ஆம் காலகட்டத்தில். ஏன்னா அப்போ தான் அவருக்கு வந்து வாடகைக்கு வந்து இன்னொரு வெஹிக்கிள் வந்து டிராக்டரோ அப்போ வந்து அந்தளவுக்கு போக்குவரத்து வசதி இல்லைங்க. தன்னோட விவசாய பணிகளுக்கு வந்து தன்னோட மாட்டு வண்டியை யூஸ் பண்ணிப்பாங்க. அதை வச்சுட்டு வாடகை வாங்கிட்டு தாங்க பொழப்பு நடத்திட்டு இருந்திருக்காரு. ஆல்ரெடி சொன்னது போலயே அவருக்கு இந்த அமானுஷ்யம் மேலலாம் நம்பிக்கை கிடையாதுங்க. அதனால இரவு நேரங்கள் வந்து சாதாரணமாக இருப்பாருங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து வெற்றிலையில வந்து கிள்ளிக்கிட்டு அடுத்த நாள் சந்தைக்கு எடுத்துகிட்டு போகணுங்க. சந்தைக்கு போகும்போது பக்கத்து தோட்டத்தில் இருக்கிற வெத்தலைகளையும் பக்கத்து ஊரில் இருக்கிற வெத்தலைகளையும் போகும்போதே கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாருங்க. அவருக்கு வந்து ஒரு வாடகை கிடைக்குங்க இவரோட மாட்டு வண்டியில் ஏற்றிட்டு போனால். அதனால இவர் நள்ளிரவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 12 மணிக்கு இவங்க வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. பக்கத்து ஊர் வந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க. 2 கிலோமீட்டர் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி தான் இவங்க 2 கிராமத்தையுமே பிரிக்குது. அந்த ஏரி வழியாக தாங்க போயாகணும். அப்படி போகும்போது இவருக்கு போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஏரியோட மதகு இருக்குங்க. அந்த மதகான இறங்கி கை காலை வந்து கழுவிட்டு தான் எடுத்துகிட்டு போன ஒரு வாட்டர் பாட்டில் மாதிரி ஒரு கேன் எடுத்துகிட்டு போயிருக்காருங்க. அதில் வந்து தண்ணி பிடிச்சிக்கிட்டாரு. மாட்டு வண்டிக்கு தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு மறுபடியும் வண்டியில் ஏறி உட்காந்துட்டு கொஞ்சம் தொலைவு போகிறாருங்க. ஒரு 100 மீட்டர் தாண்டி அங்கே ஒரு மொட்டை கிணறு இருக்குங்க அந்த ஏரிக்கரை ஓரத்துலேயே. அந்த கிணறான போகும்போதே மாடுகள் வந்து மிரள ஆரம்பிச்சிருதுங்க. அந்த நேரத்துக்கு என்னன்னு தெரியல. அன்றைக்கி வேறு பௌர்ணமி நாள், நல்ல வெளிச்சமும் இருக்குது. ஏன் போகமாட்டிருக்கன்னு சொல்லிட்டு பார்த்தா முன்னாடி ரோட்டை பார்த்தா யாருமே அந்த இடத்துல இல்லை. ஏன் அப்படி போகிறேன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இவருக்கு தான் அமானுஷ்யத்து மேலலாம் நம்பிக்கையே கிடையாது. சுற்றி முற்றியும் பார்த்துட்டு ஏன் போகிறேன்னு சொல்லிட்டு தன்னோட மாட்டு வண்டியில் வந்து ஜாட்டுக்கோல் வச்சுருக்காருங்க. அந்த ஜாட்டுக்கோலை வந்து மாடுகள் வந்து 2 அடி போகிறாரு. அப்பயும் மாடுகள் வந்து போகாமல் அப்படியே மிரள ஆரம்பிக்குதுங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இறங்கி முன்னாடி போயிட்டு அந்த நுகத்தடியை வச்சு கையில் வச்சு தள்ளுறாருங்க, மாடு முன்னாடி போகணும்னு சொல்லிட்டு. அப்பயும் போகலைங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னா ஜாட்டுக்கோலை வச்சு மறுபடியும் 2 அடி போகிறாருங்க. அப்புறமா ரொம்ப பயத்தோடயே அது முன்னாடி போயிட்டுருக்குங்க. கழுத்தை மேலே தூக்கிட்டு பயத்தோட திமிரிக்கிட்டே முன்னாடி போயிட்டுருக்கு மாடுகள். அப்படி போயிட்டுருக்கும்போது இவர் எதார்த்தமாக எதனால் போகிறேன்னு சொல்லிட்டு சைடில் பார்க்குறாருங்க அந்த மொட்டை கிணறை. மொட்டை கிணறை பார்த்து தான் மாடுகள் மிரளுதேன்னு பார்த்தா அந்த இடத்துல வந்து யாரோ ஒருத்தர் கத்திக்கிட்டே, அதாவது என்னை விட்டுருங்க விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கிற மாதிரி இவர் பார்த்துட்டு இருக்காருங்க. இவருக்கு வந்து அந்த வாய்ஸ் வந்து கம்மியாக தான் கேட்டிருக்குங்க, யாரோ என்னை விட்டுரு விட்டுருன்னு சொல்கிற மாதிரி. இவர் வந்துட்டு யாரோ அங்கே இந்நேரத்துக்கு குடிச்சிட்டு அவங்க உளறிட்டு இருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாராயம் காசுறதெல்லாம் அந்த காலத்தில் வந்து ரொம்பவே வழக்கமாங்க அந்த அந்த ஊர் ஏரி பக்கம். அதனால அங்கே யாரோ குடிச்சிட்டு தான் உருண்டுட்டு கிடக்குறாங்கன்னு சொல்லிட்டு இவர் பாட்டு கண்டுக்காமல் போயிட்டுருக்காருங்க. அப்படி அங்கேருந்து இன்னும் ஒரு அந்த ஏரிக்கரையே 1 கிலோமீட்டர் வருங்க. அப்படி பாதி நடு ஏரியில் போயிட்டு இருக்கும்போது மொட்டை கிணறு தாண்டி போகும்போது இவருக்கு வந்து சடனாக பின்னாடி மாட்டு வண்டியில் யாரோ வந்து ஏறி உக்காந்த மாதிரி நல்லாவே இவருக்கு இது ஃபீல் ஆயிருக்குங்க. அதை பார்த்தோன்னே டக்குன்னு இவர் திரும்பி பார்த்துருக்காருங்க, எதுவும் இல்லை. ஒருவேளை யாராச்சும் திருடுங்க என்ன வந்து ட்ரை பண்ணுறானுங்களோ திருடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து மாடுகளை வந்து விரட்ட ஆரம்பிக்கிறாருங்க ஜாட்டுக்குள்ளே வச்சு வேகமாக. மாடுகளும் வந்து வேகமாக ஓடுதுங்க. மாடுகளோட மணி சத்தம், மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மணி நல்லாவே கட்டியிருப்பாங்க. ஏன்னா அந்த மணி சத்தம் கேட்டாவே அந்த போகிற வழியில் ஏதாச்சும் பூச்சிகள் வந்தால் ஒதுங்கி ஓடிடும். அது மட்டும் இல்லாமல் வெத்தலை கொடிகளை வந்து கரெக்டாக தயாராக ரோட்டுக்கு எட்டுன்னு வந்து வச்சுக்கிறது வழக்கங்க. அப்படி மாடுகள் வேகமாக ஓட ஓட அந்த வெயிட் வந்து மாட்டு வண்டியில் வெயிட் வந்து கூடிக்கிட்டே போகுதுங்க. அது என்னென்னு இவருக்கு வந்து கடைசி வரைக்குமே தெரியலைங்க. உடனே அது வந்துட்டு கீழே மாட்டு வண்டி வந்து ஏரிக்கரை கீழே இறங்க போகுதுங்க. அப்போது வந்து அந்த கழிப்பு கழித்து வைத்திருப்பாங்க, அந்த ஏரிக்கரை இந்த கோடின்னு சொல்லுவாங்க தண்ணி போகிற இடத்த. அந்த இடத்துல வந்து கழிப்பு பொருள் ஒன்று இருக்குது. அதை பார்த்துட்டு அங்கே போய் மாடு நின்றுதுங்க. சுத்தமாக ஒரு அடி கூட நகரவே இல்லை மாடு. எவ்வளோ அடிச்சும் போகல. உடனே அவர் அந்த பௌர்ணமி வெளிச்சத்தில் நல்லாவே பார்க்குறாரு. அந்த இடத்துல வந்து ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா போன உடனே காலில் இப்படி உதச்சி விட்டு போயிடறாருங்க. அப்படி உதைக்கும் போது இவர் காலில் வந்து அந்த சேறு மாதிரி ஒட்டிக்குது அந்த பொம்மை. அந்த பொம்மையை வந்து கையால் இப்படி வலிச்சு விட்டுட்டு வந்து மாட்டு வண்டியில் ஏறாருங்க. மாடு அப்படியே இவர் கிட்ட இவர் நடக்கும் போதே மாடு வந்து இவரை முட்டுறதுக்கு வருது. உடனே இவர் வந்து ஜாட்டுக்குள்ளே வச்சு 2 அடி போட்டு மேலே ஏறி உக்காந்து மாட்டு வண்டி வேகமாக ஓட்டுறாருங்க பக்கத்தூருக்கு. அங்கே போயிட்டு நிப்பாட்டின உடனே இவர் போயிட்டு கை காலெல்லாம் கழுவுறாருங்க. அப்போ அங்கே ஒருத்தர் கேட்குறாருங்க, அங்கே ஒரு பக்கத்து தோட்டத்துக்காரர் கேட்குறாரு, இந்த மாதிரி என்னப்பா ஏன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இந்த மாதிரி அங்கே வந்து ஏரிக்கரையில் யாராவது செய்வினை பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுருந்தானுங்க, காலில் உதச்சேன், அப்போ அந்த சேறு மாதிரி ஒட்டிச்சு கையில் வலிச்சு போட்டு வந்தோம்மான்னு. ஏன்பா அதெல்லாம் போய் ஏன்பா உதைக்கிற அப்படின்னும் போது, இப்போ உதச்சா என்ன ஆகிட போகுது, நீங்கள் வேணால் பயப்படலாம், நான் பயப்பட மாட்டேன்னு இவர் சொல்கிறாருங்க கிருஷ்ணன். உன்னை போய் திருத்த முடியுமா போப்பா, ஏன்பா இப்படி பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வயதான ஒரு முதியவருங்க. அவர் எடுத்து பொருளை எடுத்து வச்சுட்டு இத்தனை மூட்டை நான் வெத்தலை ஏற்றிருக்கேன், காலையில் நான் சந்தைக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றாருங்க. அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் வந்து இந்த ஏரிக்கரை வழியாக தாங்க போயாகணும். அந்த ஏரிக்கரையில் வரும்போது மாடுகளை வந்து மிரளவே ஆரம்பிச்சிடும், பயங்கரமாக மிரளுதுங்க. அப்பயும் இவர் அடித்து மாட்டை வந்து ஏற்றிட்டு போயிடுறாருங்க வேகமாக மேலே. அப்படி போகும்போது அந்த மொட்டை கிணத்துலேருந்து ஒரு கீழே ஒரு பள்ளம் இறங்குங்க. அந்த பள்ளத்தில் போனால் தான் ஸ்ட்ரெயிட்டாக சந்தைக்கு போகிற வழி. அந்த பள்ளத்தில் கீழே இறக்கும் போது முன்ன தொங்கின அதே உருவம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து வெயிட் ஏறுதுங்க. அது டக்குன்னு ஒரு திரும்பி பார்க்கும்போது வெயிட் ஏறும் போது ஒரு உருவம் வந்து பின்னாடி மாட்டு வண்டியில் தொங்கிட்டு வர மாதிரி இருக்குங்க. தன்னோட ஜாட்டுக்கோலை வச்சு ஓங்குறாருங்க. அது ஒரு மனுஷனாக இருக்க மாட்டேங்குது. டக்குன்னு பார்க்கும்போது நல்ல ஒரு மனிதன் போலவே இருக்குங்க. ஜாட்டுக்கோலை வச்சு ஓங்கினா அந்த உருவம் வந்து மறந்து போயிடுதுங்க.
அதுக்கப்புறம் இவர் வேகமாக வந்து வண்டியை ஓட்டுறாருங்க. இவருக்கு வந்து லைட்டாக பயம் கிளம்பிடுச்சு. அங்கே வேறு கழிப்பொருளை வேறு கையில் தொட்டோம், இந்த மொட்டை கிணத்துல வந்து ஆல்ரெடி அமானுஷ்யம் இருக்குதுன்னாங்க, நம்ம தான் நம்பலை அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக மாட்டை ஓட்டுறாருங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா தறிக்கெட்டு ஓடுற மாதிரி அந்தளவுக்கு வேகமாக ஓடுதுங்க. இவருக்கு ஒரு பக்கம் பயம், வெத்தலை மூட்டை கீழே சாயக்கூடாது, பின்னாடி அந்த உருவம் வேறு தென்பட்டுட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படி போக போக அந்த சந்தைக்கு போகிறதுக்கு கரெக்டாக ஒரு 3/4 கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த கருவேல மரங்கள் வந்து அதிகமாக இருக்குங்க அந்த மண் சாலையில். அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு உருவம் வந்து குறுக்க அப்படியே நிற்குதுங்க. வண்டி வந்து மறிக்குதாங்க. அதை பார்த்து இவருக்கு வந்து திருடன் தான் வந்துட்டான் அப்படின்னு நினச்சிக்கிறாருங்க. என்னடா இது, அங்கே பார்த்தா வண்டி பின்னாடி யாரோ ஏறினாங்க, அங்கே பார்த்தா அந்த கழிவு பொருள் எடுத்ததுக்கு பயம் வேறு கிளப்பிட்டாங்க இவங்கன்னு சொல்லிட்டு இவர் பாட்டு மனசில் நினச்சிட்டே இருக்காருங்க. அந்த உருவம் வழி மறிச்சதுமே மாடுகள் வந்து பயங்கரமாக கத்த ஆரம்பிக்குதுங்க. அந்த உருவம் அப்படியே ரோட்லேயே தாங்க இருக்குது, மாடு முன்னாடியும் போக மாட்டிருக்கு. இவர் மாட்டு வண்டியை விட்டு இறங்குனாலே மாடு மிரண்டு ஓடிருமேன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 நிமிஷமாக இருக்குமாங்க வண்டியிலே உட்காந்துட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் திடீர்னு அவரோட குலதெய்வம் ஞாபகம் வந்துருச்சுங்க. அவரோட குலதெய்வம் பேரை வந்து சொல்லிட்டு, இந்த மாதிரி அந்த உருவம் மறைஞ்சு போயிடணும், கடவுளே என்னை காப்பாற்று நீ, இனிமேட்டு நான் எல்லாமே சாமி இருக்குது அமானுஷ்யம் இருக்குது நான் நம்புறேன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு மாட்டை வந்து பார்த்திங்கன்னா ஜாட்டுக்குள்ள வச்சு ஒரு அடி அடிக்கிறாருங்க. அப்புறமா மாடு வந்து பயப்படாம முன்னாடி போகுதுங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது சடனாக ஒரு மறுபடியும் அதே உருவம் அடுத்த டர்னிங்கில் வந்து நிற்கிதுங்க. அதை பார்த்தோன்னே இவருக்கு பயங்கர அதிர்ச்சிங்க. உடனே ஒரு குலதெய்வத்தை மறுபடியும் வேண்டிக்கிறாருங்க. நான் மட்டும் எந்த ஒரு உயிர் சேதமும் பொருள் சேதமும் ஏற்படாமல் சந்தைக்கு போயிட்டு நான் வீடு திரும்பிட்டுனா உனக்கு வந்து உன் சந்தையில் பொங்கல் வச்சு சேவல் இருக்குன்னு சொல்லி வேண்டிக்கிறாருங்க. உடனே வந்து ஒரு கருப்பு நாய்ங்க ரோட்டில் வந்து அது எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியல. வந்த உடனே மாட்டு வண்டிக்கு முன்னாடி நின்று குறைச்சிட்டே அப்படியே வேகமாக போகுதுங்க. உடனே மாடும் வந்து பார்த்திங்கன்னா இவர் அடிக்காமல் தாராளமாக பயப்படாமல் அப்படியே முன்னாடி போகுதுங்க. அப்படியே ஒரு வழியாக சந்தைக்கு போய் சேர்ந்துடுறாருங்க. சேர்ந்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்த உடனே சொல்கிறாருங்க இந்த மாதிரின்ட்டு. அவங்க ஒய்ஃபுக்கிட்ட சொல்கிறாரு. அவங்க ஒய்ஃப் வந்துக்கிட்டு, நீங்கள் விளையாடுவீங்க, உங்களுக்கு தான் அது மேலெலாம் நம்பிக்கை கிடையாது, நீங்கள் என்கிட்ட பயமுறுத்துறதுக்காக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க தட்டி கழிச்சிட்டு போயிடுறாருங்க. உடனே இவர் இந்த வெத்தலை காசெல்லாம் வாங்குறதுக்கு அந்த பக்கத்து ஒரு முதியவர் வந்து வராருங்க. அப்பா அவர்கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாருங்க. அவர் வந்து சாமி மேலே ரொம்ப அபார நம்பிக்கைங்க. அவர் வந்து இது மாதிரி என் குலதெய்வத்தை பேர் சொன்ன சடனாக ஒரு நாய் வந்துச்சு குறுக்க, அதுதான் முன்னாடி போச்சு, அதுக்கப்புறம் தான் என் மாடு தானாக போச்சு அப்படின்னும் போது கண்டிப்பாக இது உன் குலதெய்வத்தோட அருளாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து சோழி போட்டு பார்க்குற பழக்கம் இருக்குங்க. பெரும்பாலும் முதியோர்களுக்கெல்லாம் அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நாட்டம் இருக்கும். அவர் வந்து போட்டு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அந்த மொட்டை கிணத்தை பார்த்து மாடு மிரண்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மொட்டை கிணத்துல ஒரு பெண்மணி வந்து கீழே விழுந்துறாருங்க. கணவன் மனைவி பிரச்சனை இல்லை, கணவன் வந்து கிணத்துல தள்ளி விட்டுறாருங்க. அந்த கீழே தள்ளி விட்டு படியில் விழுந்து இறந்துடுறாருங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கிணத்து தண்ணி ஃபுல்லாக வற்றி போயிட்டு அது ஒரு மொட்டை கிணறாவே மாறிச்சாங்க அமானுஷ்யங்கள்ன்றதுனால. ஊராரே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பக்கம் போகிறவங்கள வந்து அந்த கிணத்துல வந்து ஆன்மா தென்படுதுன்னு இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஏரியில் வந்து களிமண்ணெல்லாம் எடுத்து அந்த கிணத்தவே ஃபுல்லாக ரப்பி அடைச்சி விட்டாங்க. மொட்டை கிணறு மாதிரி பண்ணிட்டாங்க, தண்ணி வராத மாதிரி.
அதுக்கப்புறம் கீழே அந்த கழிப்பு எடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, கழிப்பு எடுத்தது தாங்க பிரச்சனையே. அந்த வந்து வண்டியில் தூங்கினதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மொட்டை கிணறுல இருந்த ஒரு ஆன்மா தான். அந்த கழிப்பு எடுத்ததுக்கப்புறமா குறுக்க வந்து நின்றுட்டு பாருங்க ஒரு ஆன்மா, அதுதாங்க அந்த கழிப்பு எடுத்தது. அது வந்து ஒருத்தருக்கு வந்து செய்வனை செஞ்சு வச்சுருக்காங்க. ஆல்ரெடி யாருக்கோ ஒருத்தருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அமானுஷம், அதாவது ஆன்மா பிடிச்சிட்டு இருந்து அதை வந்து கழிக்கிறதுக்காக தான் அந்த ஏரிக்கரையில் கழிப்பு செஞ்சு வச்சுருக்காங்க. இவர் போய் அதை காலில் உதச்சி கையில் தொட்டதுனால தாங்க அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக ஆயிடுச்சு. அதை வந்து அந்த ஆன்மாவை வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி அதை நினச்சிக்கிட்டு அதை எப்படியாவது இவனை பழி வாங்கி ஆகணும்னு சொல்லிட்டு தான் இவரை ஃபாலோ பண்ணிட்டு சாலையோட குறுக்கில் வந்து தைரியமாக நின்னதுங்க. மற்றபடி அந்த கிணத்துல இருந்த ஆன்மா வந்து இவரோட தொங்கிட்டே வந்திருக்குங்க. அந்த ஆன்மா வந்து அந்த கிணத்தான மட்டுமே இருந்திருக்கு. ஏன்னா கட்டு கட்டி இருக்கிறாங்க ஊரெல்லாம் சேர்ந்து. அந்த கிணத்தை விட்டு எங்கேயும் போகாது. அந்த கிணத்தை அந்த எல்லையை தாண்ட முடியாதனால அந்த கிணத்தாலே நின்றுக்குச்சுங்க. அந்த கழிப்பை தொட்டதுனால தான் அந்த ஆன்மா வந்து சாலை வரையும் தொடர்ந்து வந்து இவர் அதுக்கப்புறம் அவரோட குலதெய்வத்தை வேண்டினதுக்கு அப்புறம் தாங்க அந்த நாய் வந்து பைரவரோட வாகனம் அது வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வழி விட்டு இவர் துணைக்கே கூட்டிகிட்டு போனது. உடனே ஒரு பெரியவர் இதெல்லாம் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு உடனே போயிட்டு அன்னைக்கு அவங்க குலதெய்வத்தில் வந்து பொங்கல் வச்சு அவர் சொன்ன மாதிரி சேவல் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. இதை வந்து நம்மளோட சேனலுக்காக அவங்க அப்பா கிட்ட வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காரு, ஏதாச்சும் அமானுஷ்ய சம்பவம் உங்களுக்கு நடந்திருக்காப்பான்னு சொல்லிட்டு முத்து கேட்கும்போது அதை சொல்லி நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காருங்க.